அறிவுடை பெரியோர்கள் அடியேனை மன்னிக்க வேண்டும். ஆரஞ்சு பழத்தை ஓவராக பிழிந்தால் கசப்புச்சாறு தான் வரும். சமய ஆய்வுக்கும் இது முற்றிலும் பொருந்தும். பிற சமயங்களின் சாறை பிழியும் போது காய்தல் உவத்தல் இன்றி பிழிந்தால் நல்ல பழச்சாறு வரும். மாறாக காழ்ப்பு உணர்ச்சி கொண்டு பிழிந்தால் கசப்பே வெளிப்படும். அப்படித்தான் இந்து மதம் என்றாலே வர்ணாசிரம தர்மம் என்று இக்காலத்திலே அரசியல் பேசுகின்றனர் சிலர். அது உண்மைதானா? நமது பதில், என்றோ தோன்றிய வர்ணாசிரமத்தை பன்னாடை கொண்டு பிடித்து கொண்டு இராதீர். வேதங்களிலும் மனுஸ்மிருதியிலும் பகவத்கீதையிலும் வர்ணாசிரம தர்மம் வருவது உண்மைதான், மறுக்கவில்லை. உதாரணமாக தாழ்குலத்து ஏகலவனை ஏற்க மறுத்தார் துரோணர். தாழ்குலத்து தகப்பனால் வளர்க்கப்பட்டவன் என்பதற்காக கர்ணனை ஏற்க மறுத்தார் அதே துரோணர் மகாபாரதத்திலே. நந்தனாரை தில்லை அந்தணர்கள் கோவிலுக்குள்ளே விடவில்லை. ஆயினும் காலப்போக்கிலே இதே இந்து மதம்தான் தன் கூட்டுக்குள்ளிருந்து வெளிவரும் வண்ணத்து பூச்சியாய் வெளிவந்ததா இல்லையா? அதுதான் கேள்வி. இதோ இந்து மதம் அணைத்து கொண்ட தாழ்குலத்து மக்களை பாருங்கள். வேடர் கண்ணப்பர், குகன், ஒரு காலத்திலே களவு தொழில் செய்து வந்த வான்மீகி, மச்சகந்தி மகன் வியாசர், தாசிகளிடம் உறவு வைத்திருந்த கம்பர், இன்னும் நாயனார்களிலே குயவ நாயனார், அதிபத்த நாயனார் மற்றும் திருமழிசை ஆழ்வார், அவரது சீடர் கணிகண்ணன் போன்றோர். அதிலே கணிகண்ணனை சற்று பார்ப்போம். இலியட் காவியத்திலே வரும் கிரைசிஸ் போலவே கோவில் அர்ச்சகர் கணிகண்ணன் ஏதோ காழ்ப்புணர்ச்சி காரணமாக பதவி நீக்கம் செய்கின்றான் பல்லவ மன்னன். உடனே பெருமாளை பார்த்து பாடினார் கணிகண்ணன். கணிகண்ணன் போகின்றான் மணிவண்ணா, நீயும் உந்தன் பைனாக பாயை சுருட்டிக்கொள் என்று. பெருமாளும் கோவிலை விட்டு வெளியேறிவிட்டார் பக்தனுக்கு மதிப்பு அளித்து. உண்மை அறிந்த மன்னவன் மனம் வருந்தி அழைத்து வந்தான் கணிகண்ணனை. மீண்டும் பாடினார் பெருமாளை நோக்கி, கணிகண்ணன் போக்கு ஒளிந்தான், நீயும் உந்தன் பைனாக பாயில் படுத்துக்கொள் என்று. அன்று சுருட்டிக்கொள் என்றார், இன்று படுத்துக்கொள் என்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஆண்டவன் பக்தனுக்கு மதிப்பு அளிக்கும் விதம். இப்படிப்பட்ட இந்து மதத்தை படிக்கலாமோ நாம்? அரவணைக்கும் அன்னை உள்ளம் படைத்ததன்றோ இந்து மதம்.